மக்களவை தேர்தலையே ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளான தலை எது தெரியுமா? எல்லாரும் நினைப்பாங்க அது ஐயா மோடி தலையாத்தான் இருக்கும்னு. மோடி தலை இல்ல, ஒரு மொட்டை தலை. ஊப்பி புத்திரர் ஐயா யோகி பாபு, யோகி ஆனந்த். அவருக்கு இவருக்கு எவ்வளவு டிஃபரன்ஸு. நான் போயிட்டு இதையும் அதையும் கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவர் தான். அவரு எலெக்ஷனுக்கு முன்னாடி மனுஷன் விண்டீசல் மாதிரி வரப்பா இருந்தாப்புல. ஆனா எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் கிளைமேக்ஸ்ல வர்ற சேது விக்ரம் மாதிரி சொணங்கி போயிட்டாரு. வாய திறக்கலையே எந்த இடத்துலையும். ஏன் பதவி ஏற்கும் போது கூட இறுக்கமாவே இருந்தாப்புல. எதையும் இருங்கடா உங்க எல்லாரையும் வச்சுக்கிறேன், இப்படி ஆக்கிட்டே இல்லடா அப்படின்ட்டு ஏதாவது பேசுவாப்புல அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு உட்கார்ந்து இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிச்சு, மொத்தமா மனசுல உள்ளது அத்தனை கொட்டி தீர்த்துட்டாப்புலன்னு வைங்கள. ஒரு மேடையில, பொது மேடையில உட்காந்து கிட்டத்தட்ட எப்படி சொல்லியிருக்காருன்னா, ராகுல எல்லாரும் தப்பா எடை போட்டீங்க, மோடிய கண்மூடித்தனமா எடை போட்டீங்க, எவ்வளவு கம்பீரமா நடவுடையா தெரிஞ்சனடா, இப்படி என்னைய கிழிஞ்ச கொடை மாதிரி ஆக்கி உட்கார வச்சிருக்கீல அப்படின்னு புலம்பி தள்ளி இருக்காப்புல. பார்த்துருவோமா?
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் கூத்தடி கோபி. இத்தனை நாளா ராமா ராமான்னு சொல்லிக்கிட்டு இருந்த வாயி இப்ப அவங்களே அறியாம ராகுல் ராகுல்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கா. ஐயா யோகி ஆதித்யநாத் அவரு ஊருக்குள்ள நடந்து வர்றப்போ உண்மையிலே ஒரு புல்டோசர் உருண்டு வர்ற மாதிரி இருக்கும். அவ்வளவு கம்பீரமா இருக்கும். எது தாப்புல எவனாச்சும் வந்தா அப்படின்னா அவனை இடிச்சு தரமட்டமாக்குற அந்த ஒரு பாடி லாங்குவேஜ்ல தான் வருவார். பாடி லாங்குவேஜ்ல பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணுவாப்புலன்னு வைங்களேன். ஆனா இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஐயாவோட பாடி லாங்குவேஜ் புல்டோசர் உருண்டு வர்ற மாதிரி இல்லை, புல்டோசர் அவர் மேல உருண்டு வந்த மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு பாவம் கொஞ்சம் கூட சத்தம். அந்த மூஞ்சியை நீங்க அது இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்துருக்கணும். அந்த ஐயா பதவியேற்பு விழாவிலையும் சரி, ஏகப்பட்ட நிகழ்ச்சியிலையும் சரி, பெருசா அந்த அளவுக்கு மனசுல உள்ளது வேண்டாம், என் வாயை கலராத, என்னை ஏதாவது பேச சொன்னீங்கன்னா நான் எதையாவது பேசிக்கிட்டு போயிடுவேன், உள்ளுக்குள்ள எனக்கு அவ்வளவு இருக்கு. இல்ல தேவையில்லாம ஹைப்பை கொடுத்து இப்படி பைப்பை உடைச்சிட்டு உட்கார்ந்துருக்கீங்கன்னா பாவிகளா அப்படின்ற மாதிரியே அவரோட ரியாக்ஷன் இது வரைக்கும் இருந்துச்சு. ஐயா மோடியை சொல்லியும் ஒன்றும் குத்தம் எல்லாம் கிடையாதுப்பா. ஏன் அப்படின்னா அவரு எவ்வளவு சுதந்திரமா அந்த ரெக்கையை விரிச்சு பறந்துகிட்டு இருந்தார் தெரியுமா? இப்ப ரெக்கையை அவங்க கட்டி போடல, வெட்டி போட்டிருக்காங்க.
எதுவும் தூக்க முடியாம, ஆட்ட முடியாம, பறக்க முடியாம பாவம் தவழ்ந்து போக வேண்டிய ஒரு நிலைமையில தான் ஐயா மோடி இப்ப இருக்க நடக்கக்கூடிய ஒவ்வொரு சூழ்நிலைகளும். சரி, இங்க இப்ப இந்த சட்டசபை இடைத்தேர்தலில் வந்து சில பல மாநிலங்கள்ல அங்க வந்த ரிசல்ட்ஸும் சரி, இப்ப ராஜ்யசபாவோட அந்த அவங்களோட அந்த இது போச்சு இல்லையா, பெரும்பான்மை போச்சு இல்லையா, அதுக்கு சரி அடுத்தடுத்து ஒவ்வொரு அடிகளும் இறங்கி விழுந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் யோகி உள்ள உட்காந்து இதுல ரொம்ப பாதிக்கப்பட்டது யோகி தான். ஏன் அப்படின்னா பாஜகவோட பவர் பிளே அப்படின்னா அது ஊபி தான். எலெக்ஷன் வர்றப்பய யூபியில என்ன கிடைக்குதோ அது உங்களுக்கு லாபம். எதிர்கட்சிகளோட மனநிலைமை, நமக்கு என்ன கிடைக்குது, 1 கிடைச்சாலும் சரி, 5 கிடைச்சாலும் சரி, 10 கிடைச்சா அதெல்லாம் நமக்கு ஜாக்பாட். பத்திரிகையில அதைத்தான் சொல்லுது, எல்லாருமே அதைத்தான் நினைச்சாங்க. ஏன்னா யோகியா ஊபிக்குள்ள ஒண்ணுமே பண்ண முடியாது. பாஜகவே இந்தியாவுல வந்து மல்லாக்கப்பட்டாலும் யோகி ஊபிக்குள்ள நட்டமா தான் நிப்பாப்புல, அவரை யாராலையும் அசைக்க முடியாது அந்த இடத்துல அப்படின்னு எல்லாரும் நம்புனாங்க. யோகியும் அதைத்தான் நம்பினார். ஆனா கடைசியில 80க்கு 64 கூட்டணியோட சேர்த்து 64 இந்த இடத்துல 40 கூட தொட முடியல. அந்த அளவுக்கு மொத்தமா குழி தோண்டி உள்ளுக்குள்ள புதைச்சிட்டாங்க. அதே புல்டோசரை திருப்பி இப்ப அவருக்கு எதிர்த்தாப்புல விட்டாங்க. அது அவருக்கே பயம். அது அந்த அதிர்ச்சியிலேருந்து அவரு மீள முடியாம கலந்துருக்காப்புல. உண்மையில அதை வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு இருந்திருக்காரு. ஏன்னா எங்க வேணாலும் பாஜக தோக்கலாம், யூபியில தோக்கலாமா, அதுல முக்கியமா அயோத்தியில தோக்கலாமா? இது பாஜகவுக்கு அவமானம் கிடையாது, யோகிக்கு விழுந்த அடி. ஆனா மோடிக்கு விழுந்த அடின்னு எல்லாரும் அங்க பார்க்கலாம், உள்ளூருக்குள்ள அவருக்கு விழுந்த அடிதானே அது. ஏன்னா 2020 இப்பதான் எலெக்ஷன் முடிஞ்சிச்சு, 2022. இப்ப அடுத்து வரப்போற சட்டசபை தேர்தலை நம்ம என்ன பண்ண போறோம்? இடையில யூபியில இடைத்தேர்தல்கள்லாம் வேற, என்னத்தை செய்ய போறோம்? நம்மளால இங்க ஒண்ணுமே பண்ண முடியாத. நீங்க எதிர்கட்சி, அதான் நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு ஃபீல் பண்றீங்களா? இதெல்லாம் அவர் சொல்லணும், நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு ஃபீல் பண்றீங்கல்ல, ஆனா ஏன் உங்களால சந்தோஷமா இருக்க முடியல? நம்மளால ஏன் அவங்க தோத்துட்டு உட்கார்ந்துருக்காங்க, அவங்க எவ்வளவு சந்தோஷமா உட்கார்ந்துருக்காங்க தோத்துட்டு. நாம ஜெயிச்சதை நம்மளால ஃபீல் பண்ண முடியுதா? இத்தனை நாளா எதிர்கட்சி தோத்து இருந்தாலும் அந்த தோல்வியை அவங்க ஒத்துக்கிட்டாங்க, தோத்தோம் ஆமா. ஆனா இன்னைக்கு நாங்க ஜெயிச்சிருக்கோம். எதிர்கட்சி எல்லாம் வாயை விட்டு பேச ஆரம்பிக்குது. எதிர்கட்சினா என்னன்னு இப்பதான் பாக்குறாங்க. எதிர்கட்சி வாயை விட்டு பேச ஆரம்பிக்குது. ஒட்டு மொத்தமா உங்களை யாராலும் மூக்குல விரலை நீட்டி கேட்க முடியாதுன்ற ஒரு நினப்புல இத்தனை நாள் நீங்க எல்லாம் தெரிஞ்சீங்கல்ல, இன்னைக்கு அப்படியே மூக்க பிடிச்சி இழுத்து கேட்கறாங்க பதில் சொல்லுன்ட்டு. இந்த அளவுக்கு ஆக்குனது யாரு? நாம தப்பா எடை போட்டுட்டோம், நாம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு ஒத்துக்கிற ஒரு மனசு இருக்கு. முதல்ல அதுக்கு ஒரு தைரியம் வேணும்.
நாம எங்கேயோ எதுலையோ பயங்கரமா வந்து பார்க்காம விட்டுட்டோம். நம்ம கண்ணுக்கு முன்னாடி எல்லாமே ஒரு பெரிய மாயையா இருந்திருக்கு, ஏமாத்தி இருக்காங்க. 400 400 400ன்னு சொல்லி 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 நம்ப வச்சு என்னதான் பண்ணி நீங்க மேஜிக் மாயாஜாலம் காட்டினாலும் அதெல்லாம் எதுவும் மக்கள்கிட்ட எடுபடல. ஓப்பன் மேடல புலம்பி இருக்காரு மனுஷன். எல்லாரும் கூப்பிட்டு அந்த என்டையர் ஸ்டேட்ல உள்ள ஆளுகளை எல்லாம் கூப்பிட்டு நட்டா தலைமையில வச்சு ஒரு நிகழ்ச்சியை நடத்தியிருக்காங்க. ஐயா நட்டா தலைமையில தான் நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியில இது வரைக்கும் திறக்காத அந்த வாயை திறந்திருக்காரு. ஏன்டா இந்த வாயை இவர் திறந்தாருன்ற லெவலுக்கு ஆக்கிட்டாங்க. நாமளே எதையோ ஒண்ணு பூசி மொழியை அப்படி இப்படி எல்லாத்தையும் அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். இவர் என்னடானா இதெல்லாம் ஒண்ணு இல்லை, இவங்க சும்மா எல்லாத்தையும் உரிச்சு காமிச்சிருக்காப்புல. பாருங்க, இதுதான் ஒரிஜினல் நிலைமை. உள்ளுக்குள்ள ரத்த ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு ஒவ்வொருத்தனுக்கும். இனிமேலாவது நீங்க முழிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இப்பதான் எல்லாரும் முழிச்சிருக்காங்க, அதனாலதான் நீங்க துடிச்சுக்கிட்டு இருக்கீங்க இப்ப. அதுலயும் இன்னொன்னு என்ன சொல்றாரு, பாஜக ஏதோ இந்த தேச விரோத செயல்கள், அதாவது இந்த மதத்தை பேஸ் பண்ணி பண்றது, இஸ்லாமியர்களை பேஸ் பண்ணி பண்றது அப்படின்னு அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க சோசியல் மீடியால. 10 வருஷமா என்ன பண்ணீங்கன்னு ஞாபகம் இருக்கா? அத்தை விடுங்க, 10 வருஷத்தை விடுங்க, இப்ப இந்த எலெக்ஷன் கேம்பெயின்ல ஐயா என்னென்ன பேசினார்னு ஞாபகம் இருக்கா? அவதூறு. அவதூறுக்கும் உங்களுக்கும் இந்த இது பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிற மாதிரி அவ்வளவு பிணைப்பு உங்களுக்கு. உங்கள்கிட்ட இருந்து அதை பிரிக்க முடியாது, அதுகிட்ட இருந்து உங்களை பிரிக்க முடியாது. நீ என்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லைம்பாங்கல்ல, அந்த கணக்கு தான் உங்களுக்கும் அவதூறுக்கும். எப்படி காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோல அவங்களோட இது இருக்கு, தாலி, இந்துக்கள் தாலி அறுத்துருவாங்க, சொத்தை புடுங்கிக்குவாங்க, இஸ்லாமியர்களுக்கு வந்து எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருவாங்க. என்னென்ன இதுக்கு பேரு அவதூறு இல்லாம வேற என்னங்கய்யா? ஆனா பரவாயில்ல, அதையும் சொன்னாரு இதையும் சொன்னாரு. இது வரைக்கும் இவங்களுக்கு அவதூறுனா என்னென்ன ஐயா, ஒவ்வொரு எலெக்ஷன் அப்பையும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு குறிப்பிட்ட ஆளுகளை ஹையர் பண்ணி ஃப்ரீலான்சர் மாதிரி எடுத்து கண்ட மேலுக்கு இஷ்டத்துக்கு என்னத்தை வேணாலும் எழுதி தள்ளுங்கடா அப்படின்னு சோசியல் மீடியாவை எவ்வளவு தூரம் மிஸ்லீடு பண்ண முடியுமோ, தப்பான டைரக்ஷன்ல நான் செய்யறது தான் சரி, நம்ம பேசுறது தான் சரி, கண்டது கண்டியது என்னத்தை வேணாலும் எழுதி கொண்டு போய் குழப்பி விடுறது. அந்த வேலையை இது வரைக்கும் சரியா எனக்கு தெரிஞ்ச சோசியல் மீடியாவை சரியா ஹேண்டில் பண்ணது வேர்ல்டுலேயே நம்ம கட்சி தான்.
உங்களை தவிர என்ன மிஷனை நீங்க நினைக்கிறீங்களோ அதை கரெக்டா உள்ளுக்கு. ஆனா இந்த தடவை என்ன பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் உடனுக்குடனே உடனுக்குடனே ஃபேக்ட் செக் பண்ணி ஃபேக்ட் செக் பண்ணி இது தப்பு, இது சரி, இது வந்து ஜோடிக்கப்பட்டது, இது முழுக்க முழுக்க பொய் அப்படின்னு ஒவ்வொன்றையும் பிரிச்சு பிரிச்சு இம்மீடியட்டா. அதனாலதான் உங்களுக்கு இந்த சைடை விட அந்த சைடு அடி விழுந்தது இல்லையா? அந்த அடி விழுந்ததுக்கு காரணம் ஊப்பியில முக்கியம். நினைச்சு பாருங்களேன், கடவுளா நினைச்சு கும்பிட்டுட்டு இருந்தாங்க. யோகியை யாராலையும் அசைக்க முடியாதுன்னு நினைச்சாங்க. ஆனா பேத்த எடுத்துட்டாங்க இல்ல. இப்ப அந்த பயம் உள்ளுக்குள்ள இருக்குது, எல்லாருக்கும் உள்ளுக்குள்ள இருக்குது. இதுக்கு முன்னாடி ராகுல ஒரு பொம்மை மாதிரி பார்த்தவங்க இப்ப பூதம் மாதிரி வந்து நிக்கிறாப்லையே, அந்த பயம் உள்ளுக்குள்ள இல்லை. இதை விட்டுட்டா எல்லாரும் இப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா, ராகுல இதுக்கு மேல வளர விடக்கூடாது. இதுதான் என்டையர் பாஜகவோட அஜெண்டா. இதுக்கு மேல ராகுல இது பண்ணாரு, அது பண்ணாரு, இப்படி செஞ்சாரு, அப்படி செஞ்சாரு, ராகுல் நல்லவர், ராகுல் வல்லவர் அப்படின்ற பேச்சுக்கே வரக்கூடாது. முழுக்க முழுக்க ராகுல எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு எதிராக காமிக்க முடியுமோ அந்த அளவுக்கு காமிக்கணுன்ற ஒரு அஜெண்டாவை என்டையர் பாஜக கொண்டு போய் உட்கார வச்சிருக்கு. இப்ப என்ன பண்ண போறாங்க இது? ஆனா இதெல்லாம் நீங்க பண்ணலாம். நீங்க என்ன பண்ணாலும் ஆப்போசிட்ல அவங்க இருக்கிறாங்க, அதை எடுத்து சொல்றதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. நீங்க என்ன பிளான் பண்ணாலும் இதுக்கு மேல மக்கள் உங்களை பிளைண்டா நம்புறதுக்கு தயாரா இல்ல. உங்க ஆளுகளே உங்களை நம்பலையே. வடக்குல உள்ள ஒரு மடாதிபதி என்ன சொல்றாரு, ராகுல் சொன்னதுல என்ன தப்புன்றாரு. அவர் கேக்குறாரு, மடாதிபதி கேக்குறாரு, நீங்க உள்ளுக்குள்ள பாராளுமன்றத்துக்குள்ள பேச எந்திரிச்சு என்டையர் இந்துக்களே அசிங்கப்படுத்துறாரு. அவர் எங்கேயே அசிங்கப்படுத்துறாரு, உங்களை அசிங்கப்படுத்திட்டார்ல அந்த இடத்துல. அதனால எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு ஏன்னா ரொம்ப ஃபீல் பண்றது ஐயா யோகி தான். அடுத்த PM கேண்டிடேட்டா அவர் தான் வருவாரு அப்படின்னு ஆல் ஓவர் இந்தியா பூரா பேச ஆரம்பிச்சா பிரஸ்லயுமே வந்துருச்சு. அந்த அளவுக்கு சோசியல் மீடியால இறங்கி இவரு தான் இவருக்கு அடுத்து அப்படின்னு சொல்லி அந்த போஸ்ட் இப்ப எனக்கு இல்லாம ஆக்கிட்டியல்ல, இனிமே நீ மட்டும் ஜாலியா இருந்துட்டு போயிட்டியல்ல அப்படின்ற ஒரு நினப்புல ஒரு கடுப்புல அது இருந்திருக்கலாம்ன்றாங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல. ஆனா வெளியிலேயே இந்த கதர் கதறாங்களே பாவம், ரூமுக்குள்ள எல்லாம் என்ன கதர் கதர் எனக்கு அதை நினைச்சதா. But Yogi it's a potential candidate. ஒரு நல்ல என்ன சொல்ல அரசியல் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான். அதிரடி அரசியல் யோகி கிட்ட நிறைய பார்க்கலாம். யோகியை முழுசா அப்படியே தள்ளிடவும் முடியாது. அவர் நிறைய விஷயங்கள் அதே நேரத்துல அந்த செக்யூலரிசம் அப்படின்றது அந்த இடத்துல இருக்குமா? ஒரு ஸ்டேட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்கும் போது ஐயாவுக்கும் அந்த பேக்ரவுண்ட் எல்லாம் இருக்குதானே, அவர் வந்ததுக்கு அப்புறம் இதை விட அதிகமா பண்ணிட மாட்டாரு யோகி அப்படின்னு தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. பட் இருந்தாலும் யோகி கவலைப்படுறதுலேயும் ஒரு அர்த்தம் இருக்குது. மேபி இதை விட்டுட்டா இதுக்கப்புறம் பிடிக்க முடியுமா அப்படின்ற ஒரு ஆதங்கமும் ஒரு யோகி கிட்ட இருக்குது. யோகி ஐயா கவலைப்படுறது, அவர் கவலையை கொட்டினது சரியா தப்பா? அவர் சந்தேகிக்கிறது சரியா தப்பா? மோடி ஐயாவுக்கு ஓவர் ஹைப்பை கொடுத்து இப்படி ஒண்ணுமே இல்லாம கடைசியில இது வந்து அழுகுன முட்டை அப்படின்னு சொல்லி எடுத்து அடிச்சிருக்காங்களே, எந்த அளவுக்கு ஐயா யோகியோட வார்த்தைகள்ல உங்களுக்கு ஒத்து போகுது? அவர் சொன்னது சரியா தப்பா? நீங்க சொல்லுங்க, பார்த்துக்கோ. நன்றி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.